இந்திய அரசாங்கத்தின் உதவியோட நம்ம மலையக மக்களுக்கு வீட்டுரிமை பத்திரங்கள் இன்னைக்கு ஜனாதிபதி AKD தலைமையில் வந்து வழங்கி வைக்கப்பட்டது. அதாவது இந்திய அரசு 10,000 வீடுகளை கட்டி கொடுக்குற திட்டத்தில் இலங்கையோட இணைஞ்சிருந்தது. இதில் நான்காவது கட்டமாக இன்னைக்கு மட்டும் 2000 பேருக்கு வீட்டு உரிமை பத்திரங்கள் நம்ம AKDயால் வந்து வழங்கப்பட்டது. இதில் கடற்தொழில் அமைச்சர் உட்பட பல பேர் கலந்துக்கிட்டாங்க. எக்கச்சக்கமான நபர்கள் வந்து இன்னைக்கு வந்து கலந்துக்கிட்டாங்க. இன்னைக்கு 12ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025 ஜனாதிபதி அவர்கள் இந்த வீட்டுரிமை பத்திரங்களை வந்து ஆட்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப அழகாக அரவணைச்சு அவங்களோட சிரித்து பேசி அவங்கள வந்து கட்டி தழுவி ஆற தழுவி பேசி அதை கொடுத்ததை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. பக்கத்தில் நம்ம கடற்தொழில் அமைச்சர் கூட சிரித்து சிரித்து அழகாக வந்து நின்றுட்டு இருந்தார். மக்கள் அமோக வரவேற்பு வந்து இன்னைக்கு ஜனாதிபதி அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. 200 வருஷத்துக்கு மேலே நம்ம நாட்டினுடைய ஒரு அந்நிய செலாவணியை பெற்று தந்தத்தில் மிகப்பெரிய பங்கு வந்து மலையக மக்களுக்கு இருக்குது. அந்த வகையில் நம்ம ஜனாதிபதி AKDக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.